நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா பிரெக்னண்டா இருக்கும்போது அவ இந்த டைரியை எழுதுனா. இதுல சின்ன சின்ன விஷயங்கள் எழுதியிருக்கா. ஒன்பது மாசங்கள்ல ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் என்னெல்லாம் உணர்ந்தாலும் அதையெல்லாம் எழுதியிருக்கா. ஆனா தவறுதலா இந்த டைரி ஒரு பப்ளிஷர் கையில கிடைச்சிருச்சு.
சோ புக்கா வந்துருச்சு. இன்ட்ரெஸ்டிங். புக்கோட முதல் காப்பியும் வெளியில வந்துருச்சா?
இல்ல இல்ல மோகன், இது ஒரு சாம்பிள் காப்பி தான். அண்டு கன்ஃபியூஷன் லெவல்ல வந்துருச்சு.
கன்ஃபியூஷனா? ஓகே, அந்த கன்ஃபியூஸ் பப்ளிஷர் யாரு?
தனுஷ் பிரகாஷன்.
தனுஷ் பிரகாஷனா? அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க கார்த்திக். அவங்க பேர்ல மேகசின் கூட இருக்கு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச நிறைய எழுத்தாளர்கள் அவங்க ஆபீஸ் கூட போயிட்டு வருவாங்க. அதுவும் இல்லாம இந்த புக்ல ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க பாத்துருக்கணும், அதான் அவங்களே பப்ளிஷ் பண்றாங்க. இது நிஜமாலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் கார்த்திக்.
ஆ, ஆமா, ஆனா மாப்ள, எங்கள்ல யாருக்குமே இந்த புக்கு வெளியே வர்றதுல விருப்பமே இல்ல. அர்ச்சனாவுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல.
ஆனா அப்பா, இந்த புக்கு ஒருவேளை வெளியில வந்தா என்ன பிரச்சனை?
கார்த்திக், இதுல அர்ச்சனா அவளுடைய வீடு, வீட்ல இருக்கிறவங்க பத்திலாம் எழுதிருப்பாப்பா.
மாப்பிள, டிஃபன் ஆறி போயிடுவாங்க.
ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நந்தினி பத்திரிக்கை எழுதுற விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தத்தை கொடுத்தது ஞாபகம் இருக்கா? ஆனா அண்ணி உங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்கலையே. உங்க கண்ணு முன்னாடி தான் எல்லாமே இருக்கு. ஆனா உண்மையாவே இந்த புக்ல ஏதோ ஒரு விஷயம் இருந்தா, அண்ணியோட அனுபவம் எல்லாம் மக்களோட மனசை தொடக்கூடியதா இருந்தா, இந்த புக்கு வெளியிடுறதுல என்ன பிரச்சனை?
நம்ம வீட்டு விஷயத்த நாலு பேர் படிச்சா அது நல்லா இருக்காது மாப்ள. படிச்சுட்டு வாய்க்கு வந்தபடிலாம் எல்லாரும் பேசுவாங்க. உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியாதுப்பா.
அர்ச்சனா ஒன்பது மாசம் எப்படி வாழ்ந்தான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வியாபாரம் மூழ்கிடுச்சு, வீட்டை விட்டே போக வேண்டிய நிலைமை வந்தது. இது எல்லாத்தையுமே அவ எழுதியிருப்பா.
எழுதியிருப்பாங்களா இல்ல எழுதியிருக்காங்களா? அம்மா, இதை நீங்க படிச்சு பாத்தீங்களா? கார்த்திக், நீ
ஆம், இல்ல மோகன், இது அர்ச்சனாவோட பர்சனல் டைரி, அதனால தான்.
வீட்ல இந்த புக்கை யாருமே படிக்கலையா? மாமா, என்ன மன்னிச்சிருங்க. இந்த புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதுல எழுதிருக்கிறது தப்புன்னு சொல்றது ரொம்ப தப்பு மாமா. வீட்டோட மானம் போயிடும்னு நீங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கும் அண்ணிய பத்தி நல்லா தெரியும். யார் மனசும் புண்படுற அளவுக்கு நிச்சயமா அண்ணி எழுதிருக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்க எல்லாரும் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இத படிச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது.
மாமா, நான் ஏதாவது அதிகமா பேசியிருந்தா என்னை நீங்க மன்னிச்சிடுங்க.
பெரியப்பா, மோகன் சொல்றதும் ரொம்ப கரெக்ட் தான். இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் ஒரு முடிவை எடுத்துட்டோம். மனசுல இத பத்தி ஏற்கனவே யோசிச்சிட்டோம். ஆனா ஒரு தடவையாவது இந்த புக்கை படிச்சோமா? ஒரு தடவையாவது நம்ம இந்த புக்கை படிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெளியிடலாமா வேண்டாமான்னு நாம டிசைட் பண்ணிக்கலாமே. அட்லீஸ்ட் நமக்கெல்லாம் இந்த புக்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சிடும்ல. பெரியப்பா,
சரிப்பா, நீயே படி, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. முதல்ல படி, அப்புறம் பார்க்கலாம்.
ஹாய் அண்ணி.
பெரியப்பா, இன்னைக்கு நான் வீட்லயே உட்காந்து இந்த புக்கை படிக்கவா?
ஆனா கார்த்திக், இன்னைக்கு நாம ஷியாமோட டிசைன்ஸை ஓகே பண்ணணும்.
அதை நான் வீட்ல இருந்து மேனேஜ் பண்ணிடுறேன்ப்பா. பரவாயில்லையா பெரியப்பா?
வேலையை பார்த்துக்கிட்டே புக்கை படிக்கலாம் கார்த்திக். அதுக்கப்புறம் அதுல என்ன இருக்குன்னு எங்களுக்கு சொல்லு. இப்போ உண்மையிலேயே டிஃபன் ஆறி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் இப்ப சூடாவே பண்ணி கொடுத்துடுறேன்.
ஆ ஆ.
அப்பா, இப்ப எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. வாசனை வேற சூப்பரா இருக்கு, இதுக்காகவே சாப்பிடணும்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? வந்து சாப்பிடணும்ல, வாங்க மாப்ள.
கார்த்திக், நீ பேசிட்டு வா, நான் போய் ஆரம்பிக்கிறேன்.
பெரியவர் ஒத்துக்கிட்டது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம வீட்டு பொம்பளைங்களுக்கு இவ்ளோ சலுகை கொடுத்ததே கிடையாதே.
ஆ, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னவோ அவருக்கு அர்ச்சனா மேல முழு நம்பிக்கை இருக்குன்னு தோணுது. அர்ச்சனாவோட எண்ணங்கள், அவளோட சுத்தமான மனசை பார்த்து அண்ணன் மனசு இறங்கியிருக்கலாம். இதுக்கு முன்னாடி கூட முந்தானியை தலைக்கு மேல போட வேண்டாம்னு அண்ணன் அனுமதி கொடுத்தாருல்ல.
அப்படி இல்லைங்க, புக்கன் நாலு பேரு படிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்?
சாந்தி, எதுக்காக டென்ஷன் ஆகுற? அண்ணன் கார்த்திக் இப்போ படிக்க தான் சொல்லியிருக்காரு. நிஜமாவே அதுல ஏதாவது விஷயம் இருந்தா அதை வெளியிடலான்னா அதை வெளியிட அண்ணன் அனுமதி கொடுத்திருப்பாரு. சரி வா, டிஃபன் சாப்பிடலாம்.
ஒழுங்கா பண்ணு ராகுல்.
சரி.
ம்.
அடடே சமத்துக்குட்டி, நீ நல்ல பொண்ணு, நீ ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கியே. <laughs> சரி, அம்மா இங்கதான் இருக்கா, அம்மாக்கு சொல்லு. சரி, உன்னோட தலை எங்க இருக்கு சொல்லு சொல்லு சொல்லு. ஆ, <laughs> சரி, பறவை எங்க இருக்கு சொல்லு சொல்லு சொல்லு. பறவை எங்க இருக்கு?
ஓ,
ஆ, ம், பாத்தியா இப்பவே என் பொண்ணு எவ்வளவு இன்டெலிஜென்ட்டா இருக்கா? எப்படி போகுது?
ம்.
இந்த காலத்து பசங்களோட சிலபஸ் எவ்வளவு மாறி போயிருக்குல்ல.
ம்.
எனக்கு அதுல ஒண்ணுமே புரியல, ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. நீ எப்படிதான் சொல்லி கொடுக்குறியோ தெரியலையே.
எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருப்பாங்கல்ல, அத பார்த்தா தெரிய போகுது. ராகுல பாக்கும்போது எனக்கு நான் படிச்ச காலம் தான் ஞாபகத்துக்கு வருது. நீங்க வேணா பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம அனன்யாவும் பிளே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவா.
அதுக்குள்ளையா?
ஹா, இந்த வயசு குழந்தைங்க எல்லாம் போறாங்கல்ல, அங்க போனா நல்லா விளையாடுவா.
காலம் எவ்வளவு சீக்கிரமா ஓடுதுல்ல.
ம்.
அஞ்சு வயசு வரைக்கும் ஸ்கூல்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவனா.
ஐயோ, அங்க பாருங்க.
என்னை பத்தி நீ என்ன நினைச்சிருக்கேன்னு இப்ப தெரிஞ்சிரும். எங்கிருந்து ஆரம்பிக்கட்டும்?
ஆரம்பத்துல இருந்தே ஆரம்பிங்க, எல்லா லைனையும் படிங்க.
அப்படின்னா ஒவ்வொரு லைன்லயும் நீ என்னை பத்தி எழுதியிருக்கியா?
சரி படிங்க கார்த்திக். இந்த புக் எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். நமக்கு முதல் முதல்ல என் பிரெக்னன்சி பத்தி தெரிஞ்சதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
அப்படியா? அப்ப நீ என்னோட ரியாக்ஷனை பத்தி என்ன எழுதியிருக்க?
நான் நக்ஷ் கிட்ட சொல்லிக்கிட்டே தான் எழுதுனேன். காட்டுங்க. இன்னைக்கு டாக்டர் சின்னதா குட்டியா ஒரு நிழல் மாதிரி கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல உன்னை காட்டினாங்க. அது எங்க கனவுகள்லாம் அப்படியே நினைவாகிற மாதிரி தோணுச்சு. அது எங்க குழந்தை. உங்க அப்பாவோட கண்கள்ல நான் பாக்குற இந்த சந்தோஷத்தை நீயும் பார்த்தா நல்லா இருக்கும்.
வேற என்ன எழுதியிருக்க என்ன பத்தி?
மத்ததெல்லாம் நீங்களே படிங்க கார்த்திக்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அ, கார்த்திக், எந்த பேஜ் படிச்சிட்டு இருக்கீங்க?
உனக்கு மூணு மாசம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த பேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
அர்ச்சனா, பயங்கரமான ஆளா இருக்கியா நீ.
ஏன், என்ன படிச்சீங்க நீங்க?
நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அ, என்னன்னு சொல்லுங்க கார்த்திக்.
அதான் நீ
அர்ச்சனா.
ஆ, இது வந்துட்டேம்மா. கார்த்திக், கொஞ்சம் குழந்தைய பாத்துக்கோங்க. நான் அம்மா கிட்ட துவைக்க வேண்டிய துணியை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் இங்க பாரு நக்ஷ், உங்க அம்மா இருக்காங்களே, உங்க அப்பாவை பத்தி ரொம்ப மோசமா எழுதல. என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? நான் ரொம்ப நல்ல அப்பாவா இருப்பேன்னு எழுதியிருக்காங்க. சரி சரி, ம் அடுத்து என்ன எழுதியிருக்காங்கன்னு படிக்கலாமா? இந்த புக்ல உங்க அம்மா பயங்கரமா எழுதியிருக்காங்க. எங்க பாட்டிய பத்தி, அவங்க பாட்டிய பத்தி, வந்தனாவை பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க.
ஆ, இத படிக்கலாம். இங்க என்ன பத்தி என்ன எழுதியிருக்காங்கன்னு படிக்கலாம். அட, என்னது
என்ன
அர்ச்சனா, எதுக்காக இதையெல்லாம் எழுதுன?
அட என்ன கார்த்திக்?
நீ இதை எழுதியிருக்க கூடாது.
கார்த்திக் என்ன?
அதான் நீ அஞ்சு மாசம் பிரெக்னண்டா இருந்தப்போ நான் ஆறு மாசம் பிரெக்னன்ட் மாதிரி இருந்தேன்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
சரி சரி, படிக்க விடு, அப்புறமா சொல்றேன். என்னது இது? ரொம்ப தப்பாச்சே.
இப்ப என்னாச்சு?
நான் வாங்கிட்டு வந்த கவுனை நீ பாராட்டி இருக்க, என்னையும் பாராட்டி இருக்க, ஆனா அதை பெருசா நீ போட்டுக்கல.
நான் தான் அவசர அவசரமா குண்டாயிட்டனே, அதுக்கப்புறம் அது எனக்கு ஃபிட்டே ஆகல.
ஐயோ, இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு வேலையை ஃபைனல் பண்ணணும்.
ஆ
ஹலோ, என்ன? இல்லையே, நான் உங்களுக்கு மெயில் பண்ணிட்டேனே, நீங்க செக் பண்ணி பாருங்க. ஓகே, நான் உங்களுக்கு லெட்டரும் அனுப்பிடுறேன். ஓகே.
போலாமா? ம் கார்த்திக், நீங்க ஃப்ரெஷ் ஆயிடுங்க. ரொம்ப நேரமா இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு நான் என் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் எழுந்திருப்பேன். இந்த புக்கை நான் படிச்சு முடிக்கணும்.
சரி, அதுக்குள்ள நானும் நக்ஷும் கீழே போய் எங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறோம்.
ம்.
நீங்க நிதானமா டைரிய படிங்க. கார்த்திக், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க.
அட, ராத்திரி ஆயிடுச்சா? எனக்கு தெரியவே இல்ல. படிச்சுட்டே இருக்கும்போது கண்ணு அசந்துட்டேன் அர்ச்சனா.
என் டைரி உங்களுக்கு அவ்வளவு போரிங்கா இருக்கா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, ஒரே மூச்சா எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன்.
அர்ச்சனா,
இது வந்துட்டேமா. அம்மா கூப்பிடுறாங்க, சாப்பிட பெரியப்பாவும் வந்திருப்பாரு. சீக்கிரமா வாங்க, கீழே போய் சாப்பிடலாம்.
ம். அர்ச்சனா நீ போ, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க.
நான் டைரியை முழுசா படிக்கவே இல்லையே, என்னை பத்தி மட்டும்தான் நான் படிச்சேன்.
கார்த்திக், வீட்டுல உட்காந்து புத்தகத்தை படிச்சியா இல்ல தூங்கிய நேரத்தை வீணடிச்சிட்டியா?
இல்ல பெரியப்பா, நான் ஷாமோட டிசைன்ஸையும் ரெடி பண்ணிட்டேன், அப்படியே டைரியும் படிச்சேன்.
சரி, முழுசா படிச்சியா?
படிச்சேன்.
அர்ச்சனா என்ன எழுதியிருக்கா?
நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் அவளும் எழுதியிருக்கா. என்ன அவ பார்வையில் எழுதியிருக்கா. தாயாகிற சந்தோஷம், எதிர்பார்ப்பு, நக்ஷ் கிட்ட நிறைய பேசியிருக்கா. முதல் நாள் பிரெக்னன்சியை பத்தி அவளுக்கு தெரிஞ்ச அன்னையிலிருந்து எல்லா முக்கியமான விஷயமும் எழுதியிருக்கா. ஒன்பது மாசம் எப்படி இருந்ததுன்னு எழுதியிருக்கா. நக்ஷா அவ வயித்துல இருந்தப்போ இவ என்னெல்லாம் நினைச்சா, நானும் இவளும் சேர்ந்து நக்ஷுக்காக காத்துக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம்.
அப்- அப்புறம்
அப்புறம் ஆ அர்ச்சனா நம்ம வீட்டை பத்தியும் எழுதியிருக்கா. நாம இந்த வீட்டுக்கு திரும்ப வந்துருவோன்னு அப்பவும் அர்ச்சனாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அதே நடந்தது. நீங்க என்னைக்கு அதை படிச்சா கூட உங்க கண்ணு நிச்சயமா சந்தோஷத்துல நிறைஞ்சு போயிடும் பிரியப்பா. கஷ்டமான காலங்கள், அப்போ நமக்கு இருந்த நம்பிக்கை, மிஸ்டர் கௌதமோட ப்ராஜெக்ட் கிடைக்கணும்னு நாமெல்லாம் எடுத்த முயற்சி. ஆனா அர்ச்சனாவோட முயற்சி வெறும் வீடு கிடைக்கணுங்கிறது மட்டும் இல்ல, அவ நான் ஜெயிக்கிறத பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. பிசினஸ்ல மட்டும் இல்ல, அதையெல்லாம் தாண்டி நிறைய. நான் எப்பவும் பெரியப்பாவோட நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். டைரியிலேயே ரொம்ப முக்கியமான நேரம் எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு தடவை அம்மாவும் பெரியம்மாவும் பண்ண முயற்சியை பாராட்டுனீங்கல்ல, ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சு நீங்க எல்லாரும் சேர்ந்து கௌதம் சாருக்கு டிசைன் பண்ணீங்களே.
அதெல்லாம் நமக்கு இனிமையான நினைவுகளாச்சே.
அப்படின்னா வெளியிடலாங்கிறீங்களா?
நம்ம குடும்பத்துல உள்ளவங்க பேர் கெடுற அளவுக்கு இவ அதுல எழுதாம இருந்தா சரி. நான் எதுக்காக தயங்கினேன்னா, நாலு பேர் நம்ம குடும்ப விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்களேன்றதுதான். ஆனா கார்த்திக் இப்பதானே சொல்றான் அதுல அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு. அப்ப சரி, புத்தகத்தை வெளியிடலாம். கார்த்திக், அந்த புக்ல தவறுதலா வேற எதுவும் எழுதலல்ல? எதையாவது எடுக்கணும்னா இப்பவே சொல்லிடுப்பா.
இல்ல பெரியப்பா, எல்லாம் கரெக்டா இருக்கு.
அர்ச்சனா, கார்த்திக்கு ஆட்சேபனையே இல்லை. உனக்கு என்னமா தோணுது?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியப்பா, சோம்பு.
அர்ச்சனா, கார்த்திக்கும் பெரிய மாப்பிள்ளையும் சொன்னது சரிதான். புத்தகத்தை படிக்காம அதுல இருக்கிறது சரியா தப்பான்னு நாம எப்படி முடிவு பண்ண முடியும்? அதனால தான் நான் கார்த்திக் அதை படிச்சு பார்க்க சொன்னேன். அவனுக்கு சரின்னு படும்போது நான் அதுக்கு தடையா இருக்க மாட்டேன். எனக்கு எப்பவுமே நம்மளுடைய குடும்பம், நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம்தான் முக்கியம்.
எனக்கு அது தெரியும் பெரியப்பா. நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அது எங்க நல்லதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி எனக்கு இந்த குடும்பத்துடைய மான மரியாதை மேல நிறைய அக்கறை இருக்கு. Thank you பெரியப்பா.
நல்லா இருமா.
அட, என்னாச்சு?
தெரியல கார்த்திக், எனக்கு எதுவுமே புரியல. பெரியப்பா சரின்னு சொல்லிட்டாரு, ஆனா
எதுக்காக நீ தயங்கிக்கிட்டு இருக்க? எவ்வளவு அழகா டைரி எழுதியிருக்க, அதை வெளியிட்டே ஆகணும். வீட்ல எல்லாரும் அதான் ஆசைப்படுறாங்க.
ஆமா கார்த்திக், வீட்ல இருக்கிறவங்க சம்மதிச்சதுனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க.
ஏன்னா நீ எல்லார் மேலையும் பாசமா இருக்க, ஆனா என்ன மட்டும் விட்டுட்ட.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆம் அர்ச்சனா, உன் கைய காட்டு. ம் உன் கைரேகை என்ன சொல்லுது தெரியுமா? நீ சீக்கிரமா பெரிய ரைட்டர் ஆக போற.
ஓ,
நீ எழுதின புக்ஸோட காப்பீஸ் நிறைய வித்து போக போகுது. மீடியா, ஃபேன்ஸ் எல்லாரும் உன் பின்னாடி ஓடி வரத நான் பாக்குறேன்.
ராகுல், சீக்கிரம் வாப்பா, ஏன் இவ்ளோ லேட் பண்ற?
சரிக்கா.
எக்ஸாமுக்கு நேரமாச்சுல்ல.
ஆ ஓகேக்கா, ஓகே புரியுது. பாய் பாய் பாய். அது வந்து அக்கா கால் பண்ணியிருந்தாங்க, பேசிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. <laughs> இந்தாங்க.
ராகுல், இந்தாப்பா இத வாங்கிக்க.
ஆ
நல்லா எழுதணும் என்ன? ம்,
இவ்வளோ பென்ஸ் எதுக்கு?
பத்தாதா?
அட என்னம்மா நீங்க, அவன் மூணு மணி நேரம் எக்ஸாம் தானே எழுத போறான், ஏதோ மகாபாரதம் எழுத போற மாதிரி பென் கொடுக்குறீங்க.
<laughs>
ஸ்வீட் சாப்பிடுப்பா. பேப்பரை நல்லா படிச்சு தைரியமா எழுதணும். <laughs> நல்லா இருப்பா, நல்லா இரு.
நல்லா இருப்பா. எங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் உன் கூட இருக்கும். எதை பத்தியும் கவலைப்படாத. உனக்கு என்ன தெரியுமோ அதை கரெக்டா எழுதிட்டு வா, போதும்.
எக்ஸாம் நல்லபடியா எழுதணும் என்ன?
நல்லபடியா பரீட்சை எழுதணும்.
ம்
ம், இந்தா, பெஸ்ட் ஆஃப் லக். அப்புறம் அனன்யாவுக்கும் சேர்த்து நானே சொல்லிடுறேன், best of luck.
Ananya best of luck சொல்லு.
பாய்ப்பா.
ராகுல் கண்ணா,
ஆ சொல்லுங்கப்பா.
நானும் உன் கூட வரேன். நீ பரீட்சை எழுதி முடிக்கிற வரைக்கும் நானும் அங்கேயே இருக்கேன்.
சரி சரி கிளம்புங்க, நேரமாகுது.
ஆ
ம், வா போலாம்.
கடவுளே, ராகுல் தம்பி நல்லபடியா பரீட்சை எழுதணும்.
பாய்.
கார்த்திக், பேசிட்டீங்களா? ஒத்துக்கிட்டாங்களா?
இல்ல அர்ச்சனா, நம்ம ஆபீஸுக்கு போய் தான் ஆகணும். முக்கியமான கான்ட்ராக்ட் இல்லையா? மிஸ்டர் தியாகராஜன் என்கிட்ட வீட்ல முடியாதுங்கிறாரு. ஆபீஸ் போனா தான் சைன் பண்ண முடியுமா? அப்புறம் லே அவுட் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு.
என்ன?
இங்க பாரு, இது வெறும் ஆரம்பம் தான். முதல் அடி எடுத்து வைக்க போறோம்.
எனக்கு கை கால் இப்பவே ஜில்லுன்னு ஆயிடுச்சு கார்த்திக்.
ஏன், நான் உன் கூட இருக்கேன்ல.
ஆனா உங்க மீட்டிங், உங்க வேலை?
ரெண்டு மணி நேரம் தள்ளி போயிடுச்சு. லக்கிலி பப்ளிஷரோட ஆபீஸ் பக்கத்துல தான் என் மீட்டிங். சோ நீ உன் வேலையை முடிச்சிடு, அதுக்கப்புறம் நான் மீட்டிங் போறேன். டிரைவர் உன்னை கொண்டு வந்து வீட்டுல விட்டுருவாரு.
Thank God Karthik, நீங்க என் கூட வரீங்க. இல்லனா என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. எனக்கு தைரியமே இல்ல. <laughs> நக்ஷ், உங்க அப்பா தான் எனக்கும் ஹீரோ தெரியுமா?
அர்ச்சனா, நீ டிஃபன் சாப்பிடல, பழம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரிம்மா.
எவ்வளவு நேரத்துல திரும்பி வருவீங்கப்பா?
ஆம் அம்மா, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுமா. நான் அங்கிருந்து மீட்டிங்க்கு அப்படியே போயிடுவேன். அப்புறம் அர்ச்சனா டிரைவர் கூட வீட்டுக்கு வந்துடுவா. அர்ச்சனா, நான் வண்டி எடுக்கிறேன், சீக்கிரம் வந்துரு.
ஆ இதோ நக்ஷ ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ வரேம்மா.
குழந்தையும் தூக்கிட்டு போறியாமா?
ஆ ஆமாம்மா, கூட்டிட்டு போறேன். போன வாட்டி உங்களை ரொம்ப படுத்திட்டான்ல. நான் ராகுல காணோன்னு வீட்டுக்கு போயிட்டேன். எனக்கும் அங்க வேலையே ஓடாதுமா.
அர்ச்சனா, தூங்குற குழந்தைய எழுப்பி ட்ரெஸ் பண்ணி விட்டேன்னா குழந்தை ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவானே. இப்படி பாதி தூக்கத்துல குழந்தை எழுப்புனா குழந்தை ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவா.
அம்மா நான் பாத்துக்கறேம்மா.
எப்படிமா உன்னால பாத்துக்க முடியும்? அங்க உனக்கு ஆபீஸ் வேலையெல்லாம் இருக்கும். நீ அந்த வேலையை பாப்பியா இல்ல குழந்தைய பாத்துப்பியா? பேசாம குழந்தைய நீ என்கிட்டயே விட்டுட்டு போ.
ஆ அம்மா, கார்த்திக்கும் கூட வராரேம்மா. அதனால டென்ஷன் ஒண்ணும் இல்ல. திடீர்னு அவன் எழுந்து அழுதான்னா கூட.
நான் பாத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்ல, நானே பாத்துக்கிறேன். நீ சீக்கிரமா உன்னோட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துரு. சீக்கிரமா கிளம்பிப்போ அர்ச்சனா. எவ்வளவு சீக்கிரம் போறியோ அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியும்ல? ஆ? என்னடா குட்டி செல்லம், அம்மா சீக்கிரம் வந்துருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் இது வரைக்கும் விளையாடலாமா?